ஹாய். இந்த பிராங்க்ஸ்டார் லா ராகுல் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி இருக்கு தெரியுமா? அதில் ஃபேஸ்புக்கில் பார்த்து இவ்வளோ நேரம் சிரிப்பு தாங்க முடியாமல் சிரித்து நெஞ்செல்லாம் எரியுது, இருமி இருமி. ம் வணக்கம், welcome. ஆறு மணிக்கு வரலான்னு பார்த்தேன், ஏழு மணிக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று தானே ஆறு மணிக்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது இப்போ தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. அதனால் ஆறரை மணிக்கு லைவுக்கு வந்துட்டேன். கமல், என்னோடய வீடியோஸ் பார்க்குறியே இப்போ கொஞ்ச நாளாக? ஆ இப்போ கொஞ்ச நாளாக டாபிக் இல்லாமல் போகுதே. ஆனால் வீடியோ பரவாயில்லையா? பிடிச்சிருக்கா உனக்கு? இது மற்றவங்களுக்கு பிடிக்குமா? ஆனால் நம்மளோட நோக்கம் என்னமோ அது நிறைவேறிட்டு தான் இருக்குது. மக்களுக்கு பிடிக்கணும்ல. என்னல படியாதமோ படிய மாட்டுது. நம்ம ஊரில் போடுற வீடியோஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும். டேய், உடனே ஊரை உயர்த்தி பேசுறியோ? அது இல்லைடா, கண்டென்ட் கண்டென்ட் இல்லாமல் போகுதுல்ல, செய்திகள் எதுவும் இல்லைல்ல, அதனால கேட்டேன். என்னல முடி படிய மாட்டேது, கடுப்பாக வருதுல்ல. எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். நெட் வேற பிராங்க்ஸ்டார் ராகுல், நெட் வேற சரியா இல்லை ப்ரோ. ம் it's okay. மன்னிக்கணும். இப்போ குரூப்பில் ஒரு செய்தியை சொல்லலை, வர சொல்லலை, சொல்லுப்பா.
அடா யோ லைவ் வாங்கய்யா. ம் வாழ சுப்பிரமணி welcome. Prankster ராகுல் தெரியும்ல, அவரோட வீடியோஸ் பார்த்து சிரித்தேன். அதில் அதிகமாக இருமல் வந்துச்சு. இப்போ அது தொண்டையில் கிச்சு கிச்சு. சுப்பிரமணி வீடியோஸ் பார்க்குறது இல்லையா? என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது நீ பார்த்த வரைக்கும் சொல்லு. Welcome Ram, hi நண்பா, welcome welcome. ஆ தெரியுமே. என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது சுப்பிரமணி? இப்போ நான் இங்கே மலேசியா வந்து இந்தியா வந்ததுலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்ததுலேருந்து கண்டென்ட் இல்லை, எஸ்கியூஸ் மீ, கண்டென்ட் இல்லாமல் போகுது இல்லையா? அது எப்படி இருக்கு? முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ம் சாப்பிட்டியா நண்பா? அப்புறமா சாப்பிடுவேன். அப்போ சுப்பிரமணி வீடியோ பார்க்குறதானே, எப்படி இருக்கு? இங்கே வந்ததுலேருந்து கண்டென்ட் இல்லாமல் தானே போயிட்டுருக்கு. வீட்டில் ஃபோன் பார்க்க விட மாட்றாங்க ஐயா, மன உளைச்சல், மன்னிக்கணும். அதாவது நியூ பிளேஸ் போய் வீடியோஸ் போடுங்க ப்ரோ. ஓகே, உண்மையை மட்டும் சொல்கிறேன், ஃபோர் டேஸ் பார்க்கல, இனிமேல் பார்க்குறேன். இந்த அப்போ அந்த ஃபோர் டேஸ் வீடியோஸை யார் பார்க்குறது? அந்த ஃபோர் டேஸ் தான் முக்கியம். அந்த ஃபோர் டேஸ் தான் எப்படி இருக்குது மற்றவங்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சுப்பிரமணி, யார் புதுசாக நம்ம லைவ்ல வந்து பேசினாலும் welcome பண்ணு. பாய் பாய் நண்பா, வேலை இருக்குது, எப்போவுமே எனி டைம் பிஸியா. போயிட்டு வாழ, போயிட்டு வாப்பா நண்பா. ம் ஓகே நண்பா, போயிட்டு வா. முடியாது.
ஆமாம், உனக்கு டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம்னா மகேஷுக்கும் பப்ளிக் எக்ஸாம் தானே? வரட்டும் கேட்போம். ஆமாம் கால் கமெண்ட் படிங்கயாயோ. செம்புவே செம்புவே உன் வாசம் வரும். விக்டர் என்ன குரூப்பில் போய் மெசேஜ் போட்டுக்கிட்டு. ஆ ஒரு மாதிரி சாப்பிடுங்கள் கீச்சு, ஒரு மாத்திரை சாப்பிடுங்க கீச்சு கீச்சு போக்குங்க. மாத்திரை இல்லை, சிரிச்சப்ப இருமல் பயங்கரமாக வந்துச்சு, அப்படி இருமுனது தான். நாயா நாயா உங்க விக்டர், நான் தான் உங்க விக்டர். Welcome. என்னோட தம்பி வந்துட்டான். ம் சாப்பிட்டீங்களா? லைவ் முடிச்சுட்டு சாப்பிடுவோம்ல. இல்லை, புரியலை. எட்டு மணிக்கு தக்ஷன் கிட்ட பேசணும்யா. ம் இன்னும் டைம் இருக்கு. இனிமேல் போட மாட்டேன்.
விக்டர், என்னோட வீடியோஸ் நீ டெய்லி பார்க்குறல்ல, என் வீடியோஸ் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இப்போ நான் இங்கே இந்தியா வந்ததுலேருந்து என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது? கண்டென்ட் இல்லாமல் இருக்குல்ல, அது ஓகேவா? பரவாயில்லையா? இல்லை அது மண்டை ஓடுது அதுலேயே. இல்லைடா விக்டர், நான் இப்போ இந்தியா வந்ததுலேருந்து எனக்கு கண்டென்ட் இல்லை பாரு. சில நாட்கள்லாம் சும்மா தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் எப்படி இருக்குது? ஓகேவா? புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஓகேவா? அது போட முடியாது, அது ஹியூமன் இல்லையா? ம். ஆனால் அது நம்மளோட நோக்கம் இல்லை. நான் ஆல்கஹால் ஃப்ரீ லைஃப் வாழ்கிறேன், அதை வந்துட்டு நான் விளாக் பண்ணுறேன், அதுதான் நோக்கம். ஒரு ஒரு நாளும் நான் குடிக்காமல் இருக்கேன், அதுதான் மிகப்பெரிய winner, success, winning. Okay, views அதெல்லாம் அப்புறம். நான் குடிக்காமல் இருந்தேனா அப்படிங்கிறது தான். அதை நான் பதிவு பண்ணுறேன், அது எனக்கு ஒரு டார்கெட். மற்றபடி இலக்கு சக்ஸஸாக தான் ஆகுது. ஆனால் அது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் தானே பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு தெரியணும்ல, அதான் கேட்டேன். இப்போ நான் செத்துட்டேன்னா என்ன ஆகும்? ஏன் தம்பி எப்படி பேசுகிற? கொஞ்ச நாள் அழுவாங்க, அப்புறம் உன்னை மறந்துட்டு அடுத்து நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்படாத, ஃபீல் பண்ணாத. ஒன்றுமே ஆகாது ப்ரோ. உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுவாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் நடக்காது. ம் welcome. Think money more. Hey வணக்கம் மாமா, welcome. நான் இந்தியா வந்துட்டேன் தெரியும்ல? இந்த தட்சன் கிட்ட கேட்டேன், நானும் செத்துருவேன்னு சொல்லுறான். வீட்டில் யாரும் இல்லையா? சரக்கு போட்டியா இல்லையா? ஸ்வேதா ஹாய், welcome. என்னால டேய் மகேஷ், மகேஷ் தாண்டா இந்த மாதிரி பேரில் வருவான் பாரு. அவனுக்கு சேனல் இது கொடுத்துருக்கிறது தெரியாமல் பைப்பில் வந்துட்டான். சொல்லுங்க அண்ணா, தென்காசி அங்கே மேரேஜ் நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும், ஓகேவா? டேய் நான் தான் சொன்னேன்ல, மகேஷ் தான் இது. ஸ்பேனர் இருக்கு, மறந்துட்டியா தம்பி?
<laughs> என்னடா ஒரு முயற்சி எடுத்து அதுலயும் இப்படி மாட்டிக்கிட்டியேடா பங்கமா. சொல்லுங்க அண்ணா. இதுதான் உருட்டு. ம் எல்லாரும் கேட்டுக்கோங்க. அண்ணா இன்னைக்கு அண்ணன் இன்னைக்கு குடிச்சாரு. ஓ thank you. லே வந்துச்சா? ஆ மகேஷ் தான். ம். <laughs> ஸ்பேனர் இருந்தவொடனே கண்டுபிடிச்சேன் பாரு. ஏன் நான் நிவியக்கு சந்தேகப்படலாம்ல, எப்படி உடனே சந்தேகப்பட்டேன்? அதான்டா சந்தோஷ் ரகு. ஏன்னா உன்னோட கடைசி ப்ரொஃபைல் பிக்சரும் ஒயிட் கலர் மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒயிட் கலர் ப்ரொஃபைலும் ஒயிட் கலர் மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு சிங்க் ஆச்சு, நீ அதான் இருப்ப அப்படின்னு. Shweta welcome. No Mahesh welcome. Biryani welcome. Excuse me. வந்துச்சு வந்துச்சு. ஓ பிரியாணி வெல்கமா. ம். யோ அவர் தாயா வேணாம்னு சொன்னாரு. அது அதும்லாம் போடாம பேசுனா என்ன வரப்போகுது? ம். அது வேண்டாம். அது வந்துட்டு அது மண்டைக்குள்ள ஃபுல்லாக ஏறி ஊறிடுச்சு. எல்லாருக்கிட்டையும் நான் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது எல்லாரும் வித்தியாசமாக கேட்குறாங்க, என்னாச்சு உனக்கு, என்னாச்சு உனக்குன்னு கேட்குறாங்க. அது நம்ம ஏரியா சைடு இல்லைல்ல, திருப்பூர்லேயும் அப்படி கிடையாது, ஊர் சைட்லேயும் அப்படி கிடையாது, நம்ம சர்க்கிள்லேயே அந்த நெல்லை சாயல் கிடையாது. சுப்பிரமணியம் ஒருத்தன் தான். அதுவும் சரியாக சிங்க் ஆக மாட்டேங்குது மற்றவங்கள்ட்ட பேசும்போது. என்னாச்சு உனக்கு, என்னாச்சு உனக்கு? இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் லைவ் முடிச்சுக்கலாம். யூடியூப்க்கு உண்டான வீடியோஸ் மற்றவங்களுக்கு எப்படி தெரியுது, அதுதான் இப்போதைக்கு சந்தேகமாக இருக்குது. இப்போ என்னோட நேம் வந்தது ஏன்? மண்டைக்குள்ளே இருக்கு, அதனால வருது. இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறான்ப்பா சொல்கிறாப்பா. மாமா அடுத்த வேலை எப்போ?
I don't know. வந்துட்டேன். Excuse me. அட என்னப்பா ஒன் ஹவர் போடுங்கப்பா. எடா தொண்டை இருமலாக இருக்குது, ஒரு மாதிரி கிச்சு கிச்சு மூட்டிட்டு கிச்சு கிச்சா இருக்குது, ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. பரவாயில்லப்பா, போடலாம் பாருங்கப்பா. டுடே நான் போய் தமிழ் செல்வி கூட படித்த ஸ்கூலில். நீ தான்டா சொன்ன அந்த புள்ளையோட பேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு, அப்புறம் ஏன்ல நீ ஏன் யூஸ் பண்ணுற? ஹாய் ப்ரோ, எப்படி சுகம்? நான் நலமாக உள்ளேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னோட கமெண்ட் இக்னோரிங். இப்போ என்னோட பேர் எதுக்கு எதுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டியா? கமல் ஏன்டா டே, எல்லோரும் கேட்டுக்கோங்க, அண்ணா இன்னைக்கு குடிச்சாரு, அது ஓகே. கமல் ஏன்டா டேய் அப்படின்னு போட்டிருக்க. இப்போ என்னோட நேம் வந்தது ஏன் அப்படின்னு போட்டிருக்க. ம் ஓ, அந்த பேட் கமெண்ட் திட்டினதா? அது டீச்சரை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டிருக்கிற சின்ன சின்ன பசங்க இருக்காங்கல்ல, அதான் டெலிட் பண்ணி விட்டேன். Welcome. நம்ம யூஸ் பண்ண ஒன்றும் இல்லை. ஓ, நீ யூஸ் பண்ண ஒன்றும் இல்லைன்றியா? உன் ஃப்ரெண்டு வந்தான்னா அப்புறம் சங்கடமாக இருக்காதா உனக்கு? இன்னைக்கு லைக் ரொம்ப கம்மி. டேய் ஏழாயிடுச்சுடா, போதும்டா. ஏழே பெருசு தான் தெரியும்ல. நான் கேட்ட ஹெல்ப் ஞாபகம் இருக்குல்ல, அதை வந்துட்டு நிறைவேற்றிடணும். ஓ, like eight Sudhasanan, welcome, like done. அவன் எங்கே லைவுக்கு வரான்? ஓ, அவன் ஃப்ரெண்டா வந்தான்னா அப்போ கமல் கேட்பான், என்னடா தமிழ்ச்செல்வி உன்னோட காதலி எப்படி இருக்கா, நல்லா இருக்கிறாளா, லவ்வெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்பான். ஓ தமிழ்ச்செல்வி நீயும் லவ் ஓடுதாடா அப்படின்னு உன் ஃப்ரெண்டு கேட்டுட்டு போய் நாளைக்கு உன் கிளாஸில் ஃபுல்லாக சொல்லி வச்சிருவான். தௌசண்ட் லைக் வேணும் எனக்கு எனக்கெல்லாம். ம் நம்மளுக்கு ஒரு லைக் போதும்ல, உங்களோட ஒரு ஒரு லைக். ஆறு ஐம்பத்தி ரெண்டு டைமா?
இன்னும் பன்னெண்டு நிமிஷம், பதினோரு நிமிஷம் லைவ் பண்ணுவோம்ல. கமல் நைன். ஓ ஒம்பது லைக் வந்துச்சா? எனக்கு எட்டு தான் வந்திருக்கு. ம் ஆமாம், டேஞ்சர் அவன். அப்புறம் நீயே சொல்லிட்டு நீயே எப்படி சொல்கிற? ம் ஆமாம், டேஞ்சர்னு சொல்கிறத பார்த்தா நீ அவனை வசதி பேசுகிறத பார்த்தா அந்த ஐடி நீ தான் நினைக்கிறோம்ல. அட சே லா வருதா? சார் அட நலம் கேட்க மாட்ட மாட்ட மாட்டேன்ப்பா. நான்லாம் கேட்க மாட்டேன்ப்பா அப்படிங்கிறியா? உதாரணத்துக்கு சொல்கிறேன். ரெண்டு வெள்ளி. Thank you Sudhasanan. நாற்பத்தஞ்சு ரூபா வரும். அதில் யூடியூப்பா நாற்பத்தி நாலு ரூபா பதினாறு காசு. நாற்பத்தி நாலு ரூபா பதினாறு காசு. அதில் யூடியூப் வேறு கமிஷன் அடிக்கும். சுதாசனன் thank you. ஏம்ல லைக் போட மாட்டீங்களா? இல்லை லைக் போடுங்களே. ஓ அந்த லா வேற வந்துக்கிட்டே இருக்கு. Excuse me Sudhasanan, welcome and thanks. ம் அஜய் welcome. ரெண்டு ருபீஸ் என்ஜாய் your life. ருப்பீஸா? வெள்ளியில் என்னல ஜீரோ ஆயிடுச்சு. சூப்பர் சேட் ம் வந்துருச்சு. நைன்த் லைக் டன் ஐயா, thank you. நாற்பத்தி நாலு ரூபா பதினாறு காசு. ஓ அஜய்குமார் திரும்ப ஜீரோ ஆயிடுச்சுல. நெட்ஒர்க் பிரச்சனைனால சூப்பர் சாட் ஜீரோ ஆகி ஜீரோ ஆகி வருது. Tenth like. Ajay குட்டி ஹலோ, நீ தான் இன்னொரு அந்த பத்தாவது லைக்கா? அஜய் குட்டி என்கின்ற சுப்பிரமணி. சாப்பிட்டாச்சா? லைவ் பிடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. வாங்க வாங்க அண்ணா, எனக்காக ஏழு முப்பதுக்கு வர லைவ் போடுங்க please. No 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 please, compel பண்ணாதீங்க. என்னல எக்ஸ்கியூஸ் மீ. நிலே ச ஏன்பா மகேஷ், உனக்கு கால் பண்ணேன், உங்கள் அம்மா தான் அட்டன் பண்ணாங்க. இது போல் தம்பி வந்தான்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
ஏன்னா விக்டர்கிட்ட பேசினேன், இப்போ நீ வந்திருப்பேன்னு சொல்லி டைரக்ட் கால் பண்ணேன் உனக்கு. ம் தேவராஜ் இம்பி யாரு? ஸ்வேதா தான் இம்பி. வாங்க தேவராஜனா, நீங்கள் இந்த கம்பத்தண்ணன் ஃப்ரெண்டா? அண்ணா என்ன அண்ணா பண்ணி வச்சிருக்கீங்க? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லு இது போல் இன்னாருன்னு. ஹாய் ஹாய் கமல், ஹ என்ன பேசுனீங்க? அது சொன்னனே, அது தம்பி not இம்பி. Oh thanks you. Hi to all bros. Car lover வாங்க. அஜய்குமார் போயிட்டாரு, திரும்ப தென்காசி வந்துட்டார். கம்பத்து தான் என்னை உங்கள் குரூப்பில் சேர்த்து விட்டார், நீங்கள் தூக்கிட்டீங்க. ம் எப்படி இன்னைக்கு கரெக்டாக லைவுக்கு வந்தீங்க? இவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் வரவே இல்லை, இன்றைக்கி தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க. அண்ணா இப்போ அம்மா கேட்டால் என்ன சொல்கிறது? ராங் நம்பர்னு சொல்லு. ஜானு வாங்க. யார் இல்லை இந்த ஜானு? அண்ணா பயமாக இருக்குது. Hi Shweta. Okay Mahesh okay பரவாயில்ல, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஓ thank you. நான் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புனப்போ நீங்கள் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புனீங்க, இந்த ஏஐ மாதிரி. ம் அது ஏஐ வாய்ஸ் ரெக்கார்டானே? டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்களோ? நீங்கள் என்ன பேசுனீங்க? I don't know தம்பி. காலைல என்ன பண்ண, என்ன என்ன பண்ணீங்க? I don't know. அண்ணா சொல்லுங்கள், எனக்கு பயமாக இருக்குது. I don't know. இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் பொறுமையா இரு, அஞ்சு நிமிஷம் அண்ணன் பறந்துடுவேன். ஸ்வேதா அழுகாத. என்னடி இது ஏஐ வாய்ஸா? ஒரு ஹோம் டூர் கேட்டேன், இன்னும் பெண்டிங். ம்
காலைல மெடிக்கல் போட்டு மெடிக்கல் போட்டு மருந்து போட்டு தான் அனுப்புனாங்க
ம்ஹும், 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 ம்ஹும். ஒரு நேரத்தில் மகேஷ் கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் கால் பண்ணால் இப்படி சூடாகிறியே. ம், இனிமேல் கால் பண்ண மாட்டேன், சாரி அண்ணா. நீங்கள் ஏதோதோ பண்ணி இப்போ நான் கேட்ட சொல்லவே மாட்டேறீங்க. அவங்க அட்டன் பண்ணாங்க, ஹலோன்னாங்க. இது போல் மகேஷ் இருக்கிறானான்னு கேட்டேன், இல்லைன்னாங்க. சரிங்க, வந்ததுக்கப்புறம் ரகு யூடியூப் யூடியூப் சேனல் ரகுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஆ சரிப்பா அப்படின்னாங்க. நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இதனால் என்ன நடக்க போகுது? உன்னை தேடி உன் நம்பருக்கு ஃபோன் வராமல் உன் நம்பருக்கு என்ன தேடி ஃபோன் வரும்னு நினச்சிட்டு இருக்கியோ? ம் உங்கள் ஹேர் பார்த்தா பார்த்து சொன்னேன், பயங்கரம். ம் ஞாபகம் வருது, பாப்பி ஞாபகம் வருது. I don't know என்னடா சொல்கிற. வரும், கண்டிப்பாக வரும். பட் டென் கே வரதும் பார்த்துக்கலாம். ம் எங்கள் வீட்டில் ஃபோன் எங்கள் வீட்டில் ஃபோன் எடுத்தாங்கன்னா என்னை பற்றி எதுவும் சொல்லிடாதீங்க. ம் நான் தான் ஸ்கூலுக்கு போகுவேன்னு தெரியும்ல உங்களுக்கு. நான் கூப்பிட்டது இப்போ ஈவினிங் டைம்டா தம்பி. ம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை எனக்கு கால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. எப்போவுமே கால் பண்ணுங்க கால் பண்ணுவாங்கன்னு தானே, கால் கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கன்னு தானே சொல்லுவேன். ம் உங்களுக்கு இப்போ தலை வலிக்குது கரெக்டா? நோ நோ நோ, தலைவலி இல்லை. தேவராஜ் அண்ணனை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் ரொம்ப நாள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தார். அடா அடா விடுங்கப்பா அதை. ஆமாம், நீங்கள் திடீர்னு கால் பண்ணு பண்ணால் நான் என்ன அண்ணா பண்ணுறது? சரி ஓகே தம்பி, இனிமேல் கூப்பிட மாட்டேன். இப்போ என்ன அவனை திட்டுவாங்களோ அவன் நம்பருக்கு ஃபோன் வந்துச்சுன்னா? சொல்லு, நான் வேணா இன்னொரு ஃபோன் அடித்து பேசுகிறேன். யூடியூப்பில் லைவ் போடுறது எப்படி அண்ணா? ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கா உனக்கு? ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் போடலாம்ல? போடலாம்ப்பா. கமல் ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிற? இப்போ எங்கள் அம்மா திட்டுவாங்க.
அடா அடா விடுங்கப்பா. அத இந்த இப்போ உடனே உன்னை கூப்பிட்றேன். நான் கூப்பிட மாட்டேன், நீ அதுக்காகவே ஏதாவது பண்ணுவ. திட்டுனாங்கன்னா வாங்கிக்கல, நீ தானே எத்தனை நாள் என்ன கூப்பிடு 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 சொல்லிட்டு இருந்த, அதுக்கு பனிஷ்மெண்ட்டுன்னு நினச்சிக்க. அடுத்த டைம் கூப்பிட மாட்டேன், ஓகே? அட என்னையா சொல்கிற, இது போல் அந்த அண்ணன் தெரியாமல் கூப்பிட்டுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அண்ணா அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு அது ஒரு பனிஷ்மெண்ட், எனக்கு ஒரு பாடம்னு வச்சுக்கேன். நானும் உனக்கு திரும்ப அடுத்த டைம் கூப்பிட மாட்டேன், நீயும் இது போல் அடுத்த டைம் என்ன கூப்பிடு சொல்லு சொல்ல மாட்டேன்ல. ம் ஆமாயா. சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். அரை மணி நேரம் முடிஞ்சிச்சு. மண்டக்கா இதில் மீண்டும் நாளைக்கு லைவ்ல வீடியோஸ் தான் கண்டென்ட் இல்லாமல் போயிட்டுருக்கு. சரி ஓகே, பார்த்துக்கலாம். இந்த நாள் முடிஞ்சிருச்சு, லைவும் முடிஞ்சிருச்சு. ஒரே போரிங்காக போகுதுல்ல ஒவ்வொரு டேஸும். சும்மா இருந்தால் அப்படி தான் இருக்கும். அடுத்து அப்டேட் ஆகுறோம். திங்க் மணி மோர் போயிட்டீங்களா தேவராஜ்? ஏன் இல்லை வாய்ஸ் அனுப்புறீங்களோ? என்னங்க பழக்க வழக்கம் பழங்குறீங்க நீங்கள்? அண்ணா இன்னைக்கு டூ சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறிட்டாங்க, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ். ம் ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனதுக்கப்புறம் நீ போடலாம். ஓ லாபம் வருதா? என்னெல்லாம் பண்ணுறது, மண்டை காயுது.
நீங்க
சரி ஓகே, நாளைக்கு சந்திப்போம். போயிட்டவங்க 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 போங்க, எல்லாரும் போங்க. பாய் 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 பாய். அஞ்சு செகண்ட், நாலு செகண்ட், மூணு செகண்ட், ரெண்டு செகண்ட். ம் இனிமேல் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எல்லாரும் பத்து பத்திரமா இருங்க. பாய்.